சுருளி அருவி அருகே வாலிபரை வெட்டி படுகொலை செய்த இரண்டு பேரை 15ஆம் தேதி காலை 10 மணி அளவில் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே கருணாக்கமுத்தம்பட்டி மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சரவணன். இவரது மகன் அஜய், வயது 23. இவர் வெளியூரில் வேலை பார்த்து வந்துள்ளார். கடந்த மது பழக்கத்தினால் ஏற்பட்ட மோதலில் சாமாண்டிபுரத்தைச் சேர்ந்த சந்தோஷ் மற்றும் கருணாக்கமுத்தம்பட்டியைச் சேர்ந்த பசும்பொன் கார்த்திகேயன் என்ற இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மது போதையில் ஏற்பட்ட மோதலில் வாலிபரை படுகொலை செய்த இரண்டு வாலிபர்கள் கைதாகியுள்ள சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம், நான் தேனி மாவட்டம் பாலார்வட்டியிலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு தைப்பொங்கல் திருநாள். அனைவருக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் எங்கே இருக்கு? இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாலார்வட்டி கிராமம். நான் வந்து என்னோட சொந்த ஊர் எனக்கு தேனி. நான் தேனி டவுனில் இருக்கேன். நான் பாலார்வட்டியில் கல்யாணம் முடிச்சிருக்கேன். என் ஒய்ஃபு. இது எங்கள் மாமனார் ஊர். நான் 2012 கல்யாணம் முடித்தேன். அப்போ இருந்து அந்த ஊருக்கு பொங்கலுக்கு எங்களுக்கு தலை பொங்கல் மாதிரி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கேன் இந்த ஊருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் வந்து பென்னிக்குக் பிறந்த நாளை வந்து ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுறாங்க. ஒரு தமிழர் திருநாளை வந்து தமிழ்நாட்டிலே வந்து இந்த தென் தமிழகத்தின் ஒரு நீர் ஜீவாதார பிரச்சனையாக இருந்த காலகட்டத்தில் அந்த காலத்தில் வந்து ஒரு அணையை கட்டி இந்த நம்ம தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் ஒரு நீர் ஜீவாதார பிரச்சனையை மனசில் வச்சு அனைத்து மக்களும் ஏகப்பட்ட விவசாயம் நடக்குது இந்த ஏரியாவில். இதுக்கெல்லாம் ஒரு மூலாதாரமாக இருக்கிறதுன்னு கேட்டால் நம்ம பென்னிக்குக் கையத்தையும் சொல்லுவாங்க. இதுக்காகவே வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா வந்து அவர்கள் நினைவாக கூடலூர் பக்கத்தில் லோயர் மணிமண்டபம் கட்டியிருக்கேன். அப்போல்லாம் நாங்கள் எல்லாருமே இந்த ஊர் கிராமத்துலேருந்து அனைவரும் வண்டி பிடிச்சி லாரி பஸ் எல்லாம் பிடிச்சி போயிட்டு வந்தாங்க. இப்போ நீங்களாம் பார்க்குறீங்க, இன்னைக்கு வந்து மணப்பொங்கல். எல்லா பேரும் வீட்டில் பொங்க வைப்பாங்க. காலையிலேருந்து யாருமே வீட்டில் உங்கள் வீட்டில் பொங்க வைக்க மாட்டாங்க. எல்லாருமே அவருடைய மணிமண்டபம் கர்னல் ஜான் பென்னிக்குக் நினைவாக கலையரங்கம் கட்டியிருக்காங்க. இங்கே தான் வந்து அந்த விழாவை கொண்டாடி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 500 வீடு 500 வகையான பொங்கல் வச்சிருக்காங்க. இதை ஒரு மிகப்பெரிய விழாவாக நடத்திட்டு இருக்காங்க.
விஜிதா, பாலார்வெட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து நாங்கள் தை திருநாள் முதல் நாளை வந்து பென்னிக்குக்கு விழாவாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டுமே நாங்கள் சீரும் சிறப்புமாக கொண்டாடிட்டு வரோம். இது பாலார்வெட்டி கிராமத்தில் இது 27வது பிறந்த நாள். தாகம் தீர்த்த தந்தை கர்னல் ஜான் பென்னிக்குக் அவர்களுடைய நினைவாகத்தே நாங்கள் வந்து அவரை சாமியாக வந்து குலதெய்வமாக நினச்சி நாங்கள் வணங்கிட்டு இருக்கோம். அவர் இல்லாட்டினா அந்த கம்பம் பள்ளத்தாக்கோ இந்த 5 மாவட்டங்களோ எதுவுமே செழிப்பாகவோ குடி தண்ணி கூட இல்லாமல் இருந்திருக்கும். அவர் இருக்கனாலே நாங்கள் குடி தண்ணியிலேருந்து பஞ்சம்ன்றது இல்லாமல் நாங்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே அவர். அதனால் அவரை நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் அவர் பிறந்த நாளான ஜனவரி 15 தை திருநாளை நாங்கள் அவருடைய பொங்கலை வந்து பிறந்த நாளை வந்து மனப்பொங்கலாக நாங்கள் கொண்டாடிட்டு வரோம்.
இது 27வது ஆண்டா நாங்கள் பாலார்வெட்டியில் கொண்டாடிட்டு வரோம். பெண்கள் எல்லாருமே விரதம் இருந்து அணிவகுத்து வரிசலாக வந்து ரேக்லா ரேஸு, குதிரை, சிலம்பாட்டம், தேவராட்டம் எல்லாருமே அணிவகுத்து வந்துட்டு நாங்கள் மக்களை ஒன்று திரண்டு சுற்றுத்தில் இருக்கிற எல்லா கிராம மக்களும் ஒன்று கூடி நாங்கள் எல்லாருமே இதை கொண்டாடிட்டு வரோம். நன்றி.